பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் mkstalin நாளை தொடங்கி வைக்கிறார். பொங்கல் பண்டிகைக்கு அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மட்டுமல்லாமல் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வழங்க முதலமைச்சர் mkstalin உத்தரவிட்டுள்ளார். இதற்காக தமிழக அரசு ரூபாய் இருநூற்றி ஐம்பது கோடி நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. இதன் மூலம் இரண்டு கோடியே இருபது லட்சத்தி தொண்ணூத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஐந்து ரேஷன் அட்டைதாரர்கள் பயன்பெறுவார்கள். அனைத்து மண்டல இணை பதிவாளர்கள் தலைமையில் ரேஷன் கடைகள் மூலம் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்வதற்காக டோக்கன்களை கடந்த மூன்றாம் தேதி முதல் ஊழியர்கள் வீடு வீடாக சென்று விநியோகம் செய்யும் பணியில் ஈடுபட்டனர். இதை அடுத்து பொங்கல் பரிசு தொகுப்பு தமிழகம் முழுவதும் நாளை முதல் விநியோகம் செய்யப்பட உள்ளது. சென்னை சைதாப்பேட்டை சின்னமலையில் முதலமைச்சர் mkstalin நாளை பொங்கல் பரிசு தொகுப்பை காலை ஒன்பது மணிக்கு தொடங்கி வைக்கிறார். இதன் பின்னர் அனைத்து மாவட்டங்களிலும் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்குகின்றனர். நாளை முதல் வரும் பதிமூன்றாம் தேதி வரை பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ளதால் பொதுமக்கள் டோக்கன்களில் உள்ள தேதிகளில் ரேஷன் கடைகளுக்கு வந்து பெற்றுக்கொள்ளலாம்.